அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் சாமி என்னம்மா சாட்டது போதும் கிளம்புங்க என்னது கிளம்புறத எங்க அட போய் சினிமா பார்த்துட்டு வரலாம் என்னது சினிமாவா தானங்க நீங்க அடைச்ச மனுஷங்கள்லாம் சேர்ந்து அப்படி ஒன்னு உருவாக்கி இருக்காங்க சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி அட எழுதுனா என்ன எழுதலனா என்ன நாமக்கு தேவை சினிமா போய் பார்ப்போமுங்க என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்ன உருவாக்கிட்டாங்களா அட ஏதோ ஒன்னு நாரதர் சொன்னதுல இருந்து எனக்கு ஆசையா இருக்குது அந்த சினிமாவை பாக்குறதுக்கு கிளம்புங்க வரமாட்டேன் ஆஹா இது நாரதர் வேலைதானா என்னடா புது ஐட்டமா இருக்குன்னு பார்த்தேன் இதுக்குத்தான் நாரதர் வந்துட்டு போனாரா இங்கே பாரு சரசு நீ சொல்கிற சினிமாவுக்கு நான் வர மாட்டேன் நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி அரை ஏன் சாமி அடம் முடிக்கிறீங்க எனக்காக வாங்க சாமி சரி நீ கூப்பிட்ற உனக்காக வர்ற அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும் இங்கே பாரு சரஸ் இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு அதை எழுதி முடிச்சுட்டு வர்றேன் ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுத்து எழுதுறதா முக்கியம் அட வந்து எழுதிக்கலாம் வாங்க என்ன சரஸ்வதி சிவம் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டுவாரு அதுக்குள்ளே நாம வந்துடலாங்க போய் முத ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க ஹவுஸ்ஃபுல்லாகிட போகுது என்னது அது ஹவுஸ்ஃபுல்லா அட ஆமாங்க டிக்கெட் சேர்ந்து போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்கலாம்

ஐநூறு ரூபாயா இன்னும் கொஞ்ச நேரம் போனா ஆயிரம் ரூபாய் ஆயிடும் ஆஹா இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா பாத்தியா சரசு இவங்கிட்ட நாம பிளாக் டிக்கெட் வாங்கணும்னு தலையெழுத்து அட இவன் பிளாக் டிக்கெட் வைக்கணும்னு தலையெழுத்து எழுதுனது நீங்க தானே வாரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கைய வைக்கலையா அது மாதிரிதான்ங்க இதுவும் நாம என்ன பண்றோமோ அது நமக்கும் மாறும்ங்க சரச்சு நீ சொல்றதும் கரெக்டு தான் முத டிக்கெட்டை வாங்கு ஆத்தியா சரசு சினிமான்னு உன்னை கண்டுபிடிச்சு அதை போடுறதுக்கு தியேட்டர்னு உன்னை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்பாட உள்ள வந்தாச்சு ஆஹா என்ன கூட்டம் என்ன கூட்டம் தேவலோகத்தில் தேவர்கள் கூட இவ்வளோ பேர் இல்லையே ஒரு தியேட்டருக்குள்ள இவ்வளோ ஆளுங்களா ஆமா என்னது இவ்வளோ பெரிய வெள்ளத்துணியை கட்டியிருக்காங்க அதுக்கு பேரான ஸ்கிரீனு

சரசுவிடம் கேட்போம் ஏன் சரசு அந்த பொண்ணு யாரு அட அதுதாங்க ஹீரோயின் என்னது ஹீரோயினா நான் அவளை பொண்ணா தானே படைச்சேன் அந்த ஹீரோயின் பேரு அவனுக்கு எப்படி வந்துச்சு அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஹா நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க சரி படத்தை பார்ப்போம் ஆஹா அந்த ஹீரோயினு என்ன அழகு என்ன அழகு ஆஹா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு என்ன கன்றானு இது அட நீங்க படத்த போட்டு தானே அது அவளை பார்த்து எதுக்கு இப்படி தொள்ள விடுறீங்க சரஸ்வதி நான் படைக்கிறப்போ இவன் இவ்வளோ அழகா இல்லையே நான் இதுல பாக்குறப்ப அவ நடை என்ன இட என்ன அழகு என்ன முக அழகு என்ன அதான் இது எல்லாமே மேக்கப்போட மாதிரியும் என்ன என்னது மேக்கப்பா